Hi friends, Ayyanar சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம நிலா சேரனுக்கு கால் பண்ணுறாங்க. அண்ணா இப்போது எங்கே இருக்கீங்க? வீட்டில் தான்ப்பா. என்னப்பா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா தான் கேட்டேன். சரி, பல்லவன்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? பல்லவன் காலேஜ் போயிருக்கான்ப்பா. பேசணும் போல் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைண்ணே சும்மா தான் கேட்டேன். சரி, சோழன் உங்களை பார்க்கறதுக்காக அங்கே வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு வாக்கில் கேட்கவும், இல்லையேப்பா வரலையே. ஏப்பா உன்கிட்ட அவன் எங்கேயும் போகிறப்போ சொல்லிட்டு போகிறது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்படியெல்லாம் இல்லைண்ணே, எங்கே போனாலும் என்கிட்ட அவர் சொல்லிட்டு தான் போவார். ஆனால் காலையில் போனார், இன்னுமே வரல, கோவிலுக்கு தான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனார். சரிண்ணே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுவும் நினச்சி கவலைப்படாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மனோகர்கிட்டையும் தாஸ்கிட்டையும் வந்து, அப்பா உண்மையாகவே சோழன் வந்து அவங்க வீட்டுக்கு போகலப்பா, நான் நல்லா விசாரிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே தாஸ் இருந்துட்டு, இங்கே பாரு நிலா, அந்த குடும்பத்தை காப்பாற்றணுன்றதுக்காக நீ என்கிட்ட பொய் சொல்லாத. இல்லை இல்லை, அந்த குடும்பத்தில் உள்ளவங்களால எல்லாருமே அடித்து தும்சம் பண்ணால் மட்டும்தான் அந்த சோழன் எங்கே இருக்கிறான்ற விஷயம் கண்டிப்பாக தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாஸ் சொல்லவும், உடனே இங்கே நிலா இருந்துட்டு, இங்கே பாருண்ணே, உன்னுடைய டவுட்டுக்காக நான் அங்கே ஃபோன் பண்ணி விசாரிச்சாச்சு, அண்ணன் கண்டிப்பாக என்கிட்ட பொய்யே சொல்லாது, அதுவும் இப்படி ஒரு பிரச்சனை இங்கே நடந்துக்கிட்டு இருக்குன்னு கூட நான் அவங்கக்கிட்ட சொல்லலை, அவங்க கண்டிப்பாக என்கிட்ட உண்மையாக தான் சொல்லியிருப்பாங்க. இந்த வீட்டில் நீங்கள் எனக்கு மரியாதை கொடுக்குறத விட டபுள் மடங்காக அங்கே எனக்கு மரியாதையும் எல்லாமே எல்லாமே கிடைக்குங்க. கண்டிப்பாக அவங்க என்கிட்ட பொய்யே சொல்ல கிடையாது, சோழன் அந்த வீட்டுக்கு போகவும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம தாஸ் வந்து அடங்கவே அடங்குறதில்ல. ஏய், யாரையும் என்னால் பார்க்க முடியாது, எவ்வளோ நாளாக நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் இப்போது அந்த சோழன் எடுத்துகிட்டு ஓடி போயிட்டான், அதுக்காக அவனை விட்டுற முடியுமா? இல்லை இல்லை, முடியவே முடியாது, நான் யாரையும் பார்க்க மாட்டேன். ஃபஸ்ட்டு அவங்க வீட்டில் உள்ளவங்களை எல்லாருமே நேரில் போய் பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் சோழன் எங்கே இருக்கான் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், அந்த சோழனை பிடிச்சி ஜெயிலில் போட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் வந்து மேலாடிக்கிட்டு இருக்க, உடனே இங்கே மனோகர் இருந்துட்டு சைலண்டாகவே இருக்காங்க. நிலா இருந்துட்டு, அப்பா என்னப்பா அண்ணன் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கு, கண்டிப்பாக சோழன் அப்படி பண்ண மாட்டாருப்பா, தயவு செஞ்சு நான் சொல்கிறத நம்புங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே நம்ம மனோகரோ, சரிப்பா நான் உன்னை நம்புகிறேன், ஆனால் இப்போது சோழனை எப்படி கண்டுபிடிக்கிறது, ஏன் சோழன் வந்து பணத்தை கொடுக்கவே இல்லை, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், உடனே நம்ம நிலாவோ, அப்பா ஏதோ ஒரு பிரச்சனை, கண்டிப்பாக சோழன் வந்து பணத்தை திருடிட்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, சோழனுக்கு ஏதோ பிரச்சனை நடக்குதுப்பா, நம்ம பேசாமல் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே நம்ம நிலா அவங்க அம்மா இருந்துட்டு, ஏ நிலா, இந்த பணம் அதுக்கப்புறம் இந்த கோல்டு காயின்ஸ் அதெல்லாம் மாற்றுறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம், கை மாற்றி விட்டு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இதில் ஏதாவது பிரச்சனை வரும், போலீஸ் வரைக்குமெல்லாம் போக தேவையில்லை, வேறு வழியாக தான் ஏதாவது பண்ணி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மனோகரோ, ஆமாம் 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 நிலா, உன் அம்மா சொல்கிறதும் கரெக்டு தான், இதெல்லாம் போலீஸ்க்கு தெரிய போச்சுன்னா பெரிய பிரச்சனையே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே தாசோ, அப்பா வேறு என்னப்பா பண்ண முடியும், இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஆர்குமெண்ட் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு சைடு இங்கே நம்ம சோழன் வந்து, டேய் தயவு செஞ்சு என்னை கழட்டி விடுங்களா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருந்ததும் அந்த ரவுடிங்க வந்து நம்ம சோழன் வாயை வந்து அடிச்சிடுறாங்க டேப் போட்டு. பேசவே முடியல. ஐயோ இவனுங்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது, ஆமாம் இவனுங்க எதுக்காக நம்மளை கடத்திட்டு வரணும், பணத்தையும் கொண்டு போயிட்டானுங்க, நம்மளை கடத்தி கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கானுங்க, நமக்கு இந்த திருவண்ணாமலையில் யாருமே எதிரி கிடையாதே, எதிரி யாரு, எதிரின்னு பார்த்தா அந்த மனோகர் தான், நிலாவோட அப்பா தான். ஒருவேளை நிலாவோட அப்பா ஏதாவது பண்ணியிருப்பாரோ, நிலா கிட்ட நம்மளை கெட்டவனா நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக ஏதாவது பிளான் பண்ணியிருப்பாரோ. ஓ இப்போதான் புரிய வருதே, பணத்தெல்லாம் நான் எடுத்து திருடிட்டு போயிட்டதா நிலா கிட்ட இப்போது சொல்லி நிலா மனசவே கரைச்சிருப்பானுங்க பாவி பசங்க. ஐயோ இந்த நிலாவோட அப்பா பயங்கரமாக நடிப்புக்காரன் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்படி நம்மளை கெட்டவனா நிலா முன்னாடி காட்டணும்னு நினைக்கிறாரே, ஐயோ என்ன பண்ணுறது, பணத்தையும் திருடின்னு போயிட்டானுங்க, இவனுங்க வேற நம்ம வாயவே அடைச்சி வச்சிருக்கானுங்க, என்ன பண்ணுறது, நம்ம ஃபோனுமே வாங்கி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டானுங்க பாவி பசங்க. இப்போ நிலாவுமே ஃபோன் பண்ணியிருப்பா, சுவிட்ச் ஆஃப்னு வந்ததுமே அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே என்னென்னமோ சொல்லி நிலாவோட மனசை மாற்றிருப்பாங்க, நம்மளை திருடன்னு சொல்லிட்டு நிலா மனசில் பதிய வச்சுருப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா நம்ம சோழன் வந்து பயங்கர யோசனையில் இருக்காங்க. இப்போது இந்த வேலை எல்லாமே தாசும் மனோகர் தான் செஞ்சது அப்படின்றதையுமே நம்ம சோழன் கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படியாவது தப்பிச்சாகணும், ஃபஸ்ட்டு நம்ம கையில் கட்டியிருக்க கவரை அவுத்து விடணுமே, இந்த பாவி பசங்க அவுத்தவுமே விட மாட்டாங்க, எப்படியாவது தப்பிக்கணுமே. டே சோழா, மாஸ்டர் பிளான் ஏதாச்சும் யோசிடா யோசி, இல்லைன்னா உன் பொண்டாட்டி நிலா உனக்கு இல்லாமல் போயிடுவாடா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த ரவுடிங்க எல்லாருமே நல்லா ஃபுல்லாக தலைக்கு மேலே குடிச்சிட்டு மட்டை ஆயிடுறாங்க. நல்லா போதையில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியல, எல்லாருமே படுத்தே படுத்துடுறானுங்க, அந்த அளவுக்கு போதை ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சோழன் வந்து இதை எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க. ஓ எல்லாருமே இவங்க நிறையவே குடிச்சிருக்காங்க, இப்போது இங்கே என்ன நடந்தாலுமே இவனுங்களுக்கு தெரிய போகிறது கிடையாது, எப்படியாவது நம்ம நிலாவுக்கு ஃபோன் பண்ணணும், அவளுக்கு இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே காலாலே லைட்டாக அந்த சேரை நகர்த்திட்டு போயிட்டு அந்த ரவுடிங்க ஃபோன் பக்கமே கீழே வச்சுட்டு குடிச்சிட்டு கீழே விழுந்துட்டானுங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபோனை வந்து அப்படியே எடுத்து ஃபோன் பண்ணி ஸ்பீக்கரில் போடுறாங்க. நம்ம நிலா வந்து டென்ஷனில் ஃபோனவே எடுக்கிறது கிடையாது, அவங்களுக்கு வர்றதுமே தெரியல, சார்ஜ் போட்டிருக்காங்க. ஐயோ நிலா ஃபோனவே அட்டன் பண்ண மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியனுக்கு கால் பண்ணி, டே பாண்டியா, நான் ரொம்ப ஆபத்தான நிலையில இருக்கேன்டா, என்னை 4 ரவுடி பசங்க கடத்திட்டு வந்துட்டானுங்க, நீ எப்படியாவது நான் சொல்கிற அட்ரஸுக்கு போலீஸோடு வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சோழன் வந்து பாண்டியனுக்கு ஒரு வழியாக இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இங்கே அந்த ரவுடிங்க நல்லா குடிச்சிட்டு இருக்கிறதுனால இன்னுமே போதை தெரியல. இவங்க போதை தெளியறதுக்குள்ளே பாண்டியன் போலீஸோடு வந்துடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியன் வந்து அவங்க தெரிஞ்ச, அதாவது பக்கத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு அவங்க கூடவே போலீஸை கூடவே கூட்டிகிட்டு வராங்க நம்ம பாண்டியன். பாண்டியன் வந்து கரெக்டாக நம்ம சோழன் சொன்ன அட்ரஸுக்கு கரெக்டாக வந்துடுறாங்க. வந்ததுமே இங்கே போலீஸ் வந்து அந்த ரவுடிங்களெல்லாம் அடித்து ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே சோழனுமே கூட வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாண்டியன் வந்து சோழன் கிட்ட கேட்குறாங்க, டேய் சோழா, என்னடா என்ன பிரச்சனை, எப்படி இவங்க உன்னை கடத்தினானுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கப்புறம் நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. என் மாமனார் தான்டா பணத்தை கொடுத்து ஒரு இடத்துல கொடுத்துட சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் போகிற வழியிலே ஒருத்தன் கீழே விழுந்து அடிப்பட்ட மாதிரி இருந்தான், ஆக்சிடென்ட் ஆன மாதிரி. நான் காப்பாற்றலான்னு போனால் அவங்க எல்லாருமே என்னை வளைச்சி பிடிச்சி பணத்தையும் கொண்டு போயிட்டாங்க, என்னையும் கட்டி கொண்டு வந்து இங்கே வச்சுட்டாங்கடா, என்னன்னே தெரியல, பயங்கரமாக யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் புரிய வந்துச்சு, நிலா முன்னாடி என்னை கெட்டவனா பண்ணணும், என்னை விட்டு நிலா விலகணும் அப்படின்றதுக்காக இப்படி ஒரு பிளானை இந்த தாசும் என் மாமனாரும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்கடா. இதை நான் நல்லாவே கண்டுபிடிச்சிட்டேன். எப்படியோடா இவங்க நல்லா குடிச்சதுனால மட்டி ஆயிட்டானுங்க. ஃபோனை ஒரு வழியாக எடுத்து உனக்கு ஃபோன் பண்ணேன், சரி வா நம்மளும் போலீஸ் ஸ்டேஷன் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க சோழனை, என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே சோழனுமே இப்படி தான் நான் ஒரு இடத்துக்கு போயிட்டுருந்தேன், அப்போது இவங்க வந்து என்னை வழிமறித்து என் பணத்தையும் திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தையுமே அந்த ரவுடிங்க கிட்டேருந்து வாங்கிடுறாங்க. ரவுடிங்களை பழுக்க பிடிச்சி வெளுத்து வாங்குறாங்க. இங்கே சோழன் வந்து போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, இந்த ரவுடிங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பணத்தை திருட வந்திருக்காங்க, இந்த ரவுடிங்களை யார் அனுப்புனதுன்றதை அவங்கள அடித்து எப்படியாவது கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. போலீஸுமே இங்கே ரவுடிங்களை பயங்கரமாக அடிக்கி தூள் கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. அடிக்கிற அடியில் இங்கே அந்த ரவுடிங்க யார் அனுப்புனாங்கன்ற விஷயத்த சொல்லிடுறாங்க. இந்த ஊர்லேயே பெரிய பணக்காரவங்க அவங்க மனோகர் தாஸ் தான் எங்களை இந்த சோழன்கிட்டேருந்து பணத்தை திருட சொல்லி அனுப்பியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இப்போது நம்ம சோழன் வந்து கன்ஃபார்மே பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சோழன் வந்து போலீஸோட நிலா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. நிலா வந்து சோழன் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்தில் போலீஸோடு வந்த சோழனை, சோழன் என்னாச்சு உங்களுக்கு, ஏன் நீங்கள் இவ்வளோ நேரமாக வரல, ஏன் ஃபோன் எடுக்கல, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேள்வி கேட்கவும் இங்கே சோழன் நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நடந்ததுக்கு எல்லாத்துக்குமே காரணம் மனோகரும் இந்த தாசும் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இங்கே நம்ம நிலா பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்னப்பா இதெல்லாம், சி இப்படி பண்ண உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லையா, மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு என் முன்னாடி வேஷம் போட்டுட்டு இப்போது அவரை என் முன்னாடி கெட்டவராக நிற்க வைக்கணும், இந்த வீட்டிலே என்ன இருக்க வைக்கணுன்றதுக்காக தானே இப்படியெல்லாம் பிளான் பண்ணீங்க, அது மட்டும் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சண்டை போட்டுட்டு நம்ம நிலா வந்து சோழனை கூட்டிகிட்டு நம்ம சோழன் வீட்டுக்கே போயிடுறாங்க. இங்கே நம்ம சோழனுக்கு அப்பாடான்னு இருக்குது. எப்படியோ நிலாவை அந்த வீட்டில் இருந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு, இனிமே நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நிலா நம்ம கூடவே இருக்குவா, எப்படியாவது நிலா மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அவளை நம்மளை லவ் பண்ண வச்சிடணும், அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை ஓஹோன்னு போகும், அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நாள் கழித்து குழந்த ஒன்று பெற்றுக்கிட்டு குழந்த குட்டி குடும்பம்னு சொல்லிட்டு சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம நிலா வந்து சோழன்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என் அப்பாவும் என் அண்ணனும் பண்ணதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க, மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ நிலா, எதுக்காக பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை நிலா, விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.